எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் DrRamesh from PrayagColonics Tirupur. Vaali படத்தில் ஒரு ஃபேமஸான ஜோக்கு, ஒல்லி பாலாஜி வந்துட்டு நடிச்சிருப்பார். உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாட்டுமே அஃபெக்ட் ஆகி எல்லா வியாதிக்கும் ஒரே மருந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். அந்த ஒரே மருந்தை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். உஷபானம் அப்படிங்கிறது இதோட பேர். இது என்ன அப்படின்னா, காலையில் one point two six litres தண்ணி, அதாவது ஒன்னே கால் லிட்டர், அதுக்கு மேலே ஒரு நூறு மில்லி தண்ணி. இதை நம்ம குடிக்கிறதுனால உடம்புல என்னென்ன சேஞ்சஸ் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். காலையில் எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணக்கூடாது. உங்களோட பெட்டில் உட்காந்தே தான் இந்த தண்ணியை குடிக்க போகிறீங்க. நைட்டே அதுக்காக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். காப்பர் வெசலில் குடிங்க அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதாவில் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணமும் இருக்குது. இந்த காலையில் குடிக்கிற தண்ணி சில்லுன்னு குடிக்கக்கூடாது. அதே சமயம் சூடான தண்ணியும் குடிக்கக்கூடாது. ரூம் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது என்றைக்குமே அட்வைசபிள். இந்த மாதிரி நம்ம தினமும் காலையில் எழுந்திரிச்சு அந்த one point two six litre தண்ணி குடிக்கும்போது உடம்பு முதல்ல டீடாக்ஸ் ஆகும், பாடி ஹைட்ரேட் ஆகும், உங்களோட ரத்தம் ரொம்ப தின்னாகும், கிட்னியோட ஃபங்க்ஷன் அதிகமாகும், டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும், சலைவா செக்ரீஷன் இன்னும் பெட்டர் ஆகும், உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியல் கண்டென்ட்டோட க்ரோத் இன்னும் நல்லா இருக்கும், ஜாயின்ஸோட ஃப்ளெக்சிபிலிட்டி அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருந்துக்கிட்டே இருக்கு. இது பண்ணவங்களில் என்ன பெனிஃபிட்டு யாருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், இது ஒரு பெரிய ரிசர்ச்சாக வந்துட்டு இந்த Naturopathy டீமில் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு டயபெட்டிக்காக இருந்தவங்க எல்லாருமே ஒரே மாசத்துல அவங்களோட ஹெச்பிஏஒன்சி லெவல், அதாவது அதிகமாக இருக்கிறவங்க அவங்களோட சுகர் லெவல் நல்லாவே வந்து குறைஞ்சிச்சு. ஹைப்பர்டென்சிவாக இருந்தவங்க ட்ரக் எல்லாத்தையுமே நிறுத்திட்டு மருந்தே இல்லாமல் அவங்களோட நார்மல் லைஃப்பை லீட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸ்கின் ட்ரைனஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னவங்க நார்மல் ஸ்கின்னுக்கு வந்துட்டு வந்தாங்க. டைஜஷனே எனக்கு சரியில்லை, எப்பவுமே எனக்கு அசிடிட்டி அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொன்னவங்க அதுலேருந்து வெளியே வந்தாங்க. இது எல்லாமே வந்துட்டு எவ்வளோ நாளில் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் பீரியடு ஒன் மந்த்து அந்த டைம்குள்ளேயே எல்லாரும் இதை ரீச் ஆகிட்டாங்க. பட் முதல் நாள்லேருந்தே இந்த காலையில் one point two six litre தண்ணி குடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. வாமிட்டிங் ஃபீல் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ முதல்ல நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இனிஷியலி ஒரு பத்து நாள் நீங்கள் முதல்ல ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பத்து நாளில் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட தண்ணி குடிக்கிற கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் உங்களால் ஒரு அரை லிட்டர் தண்ணி தான் குடிக்க முடியும் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டு நாளைக்கு அதையே மெயின்டைன் பண்ணுங்கள். ரெண்டு நாள் கழித்து கூட இன்னொரு டூ ஹண்ட்ரட் எம்எல் சேர்த்துங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி அந்த one point two six litre அப்படிங்கிறத ரீச் ஆகிட்டு அதிலிருந்து நீங்கள் உங்களோட மெஷர்மெண்ட்ஸ் நீங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். உடம்பு வெயிட் குறைக்கிறதாகட்டும், அசிடிட்டி கம்ப்ளைண்ட் ஆகட்டும், இல்லை சுகர் லெவல் குறையணும் அப்படின்னாலும் சரி, உங்களோட பிபி லெவல் குறையணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பைல்ஸு, ஃபிஸ்டுலா இருக்குது, எனக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை ரெகுலராக இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இது பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி இன்ஃபர்டிலிட்டி கண்டிஷன் இருக்கவங்களுக்கு, பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு, அதிகமான வெயிட் இருக்கிறவங்களுக்கு, இல்லை உடம்புல வெயிட்டே ஏறலை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கும் இதோட ரிசல்ட் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இது குடிக்கிறதுக்கு உண்டான டெக்னிக் ரொம்ப சிம்பிள் தான், அதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான Health டிப்ஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த உஷப்பானம் அப்படிங்கிறத நீங்கள் குடிக்கிறது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குடிக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது சூரிய உதயத்துக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் என்னால் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குடிக்க முடியாதுங்க அப்படின்னா தப்பே கிடையாது. அட்லீஸ்ட் ஆறு மணிக்கு நீங்கள் இதை செய்யலாம். பட் இது செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு டாய்லெட் போயிருக்கக்கூடாது, ப்ரஷ் பண்ணியிருக்கக்கூடாது. நைட்டு ஃபுல்லாக உங்கள் வாயில் வந்த சலைவா அப்படிங்கிறது மொத்தமாக உள்ளே போகணும். அதுக்காக நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த தண்ணி குடிக்கும்போது மொத்தமாக வந்துட்டு குடிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணியும் குடிக்கலாம். அந்த மாதிரி சிப் பண்ணி குடிக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு டூ செகண்ட்ஸாவது அந்த தண்ணியை வாயில் வச்சிருந்து அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே முழுங்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி அந்த ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ் லிட்டரை நீங்கள் முடிச்சதுக்கு அப்புறமா குறைஞ்சது ஒன்றரை மணி நேரத்துக்கு நீங்கள் வேற எதுவுமே வந்துட்டு எடுக்கக்கூடாது. டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, இல்லை நான் வந்துட்டு வாக்கிங் போகிறதுக்காக ஏதாவது சாப்பிட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எதுவுமே வேண்டாம். ஒன்றரை மணி நேரம் கழித்து நீங்கள் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். பொசிஷன் எப்படி உட்காந்துருக்கணும் அப்படின்னு கேட்டால் கிராஸ் லெக் சம்மணம் போட்டு சுகாசனம் சொல்லுவோம், அதில் உட்காந்து நீங்கள் தண்ணி வந்து குடிக்கணும். நின்றுக்கிட்டோ நடந்துக்கிட்டோ இதை வந்து செய்ய வேண்டாம். நீங்கள் உட்கார்ந்து செய்யும் போது தான் இந்த தண்ணியோட ஃபங்க்ஷனே வந்துட்டு இன்னும் வேற லெவலில் இருக்கும். அதுவும் நீங்கள் என்ன நடக்குது, உங்கள் உடம்புல என்ன சேஞ்ச் இருக்குது அப்படிங்கிறத அழகாக ஃபீல் பண்ண முடியும். பாடியோட வாட்டர் பேலன்ஸ் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக வந்துட்டு இது பண்ணும். இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு சயின்டிஃபிக் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால், ஈவன் நம்ம இருக்கிற இந்த உலகமே வந்துட்டு அறுபத்தி எட்டு பர்சன்ட் தண்ணியால் நிறைஞ்சது. நம்மளோட உடம்பும் வந்துட்டு அதே மாதிரி தான். அறுபத்தெட்டு பர்சன்ட் அப்படிங்கிறது ஃப்ளூயிட்ஸால் ஆனது தான். அந்த ஃப்ளூயிட்ஸை நம்ம வந்து சரியான அளவுக்கு உடம்புக்கு கொடுக்காதனால தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ உங்களோட வாட்டர் இன்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக சொன்ன விஷயம்தான் இது. இது உஷப்பானம் அப்படிங்கிறது ஆயுர்வேதாலையும் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். யோகா அண்ட் Naturopathy லையுமே வந்துட்டு ஒருத்தரோட ரெஜிமென் ஒரு ஒரு நாளோட ஆரம்பமே எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால் காலையில் எந்திரிச்சதும் முதல்ல தண்ணி குடிக்கிறதுல ஆரம்பிக்கும். பொதுவாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி குடிங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். பட் நிறைய சயின்டிஃபிக் ரிசர்ச் எல்லாமே பண்ணதில் எங்கே அதிக பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற போது தான் வந்துட்டு இந்த அளவு வந்துட்டு சொன்னாங்க. ஒன்று புள்ளி ரெண்டு ஆறு லிட்டர் அப்படிங்கிற அளவு வந்துட்டு அதில் வந்துச்சு. இன்றைக்கும் நீங்கள் நிறைய வீடியோஸ் வந்துட்டு யூடியூப்பில் உங்களுக்கு அவைலபிள். என்னன்னு கேட்டால் இது வந்து ஜாப்பனீஸ் மெத்தடு, காலையில் நீங்கள் நாலு கிளாஸ் வந்துட்டு சுடு தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுடு தண்ணி வந்து என்றைக்குமே குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி குடிக்கும் போது என்னன்னா நம்மளோட இன்டெஸ்டைனல் ஃப்ளோரா எல்லாமே வேஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும் கொஞ்ச நாளில். அதுக்கப்புறம் உங்களுக்கு நார்மல் டைஜஷனே நடக்காது. என்றைக்குமே ஹாட் வாட்டர் குடிக்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி தான் உடம்புக்கு நல்லது. ஸோ அதனால தப்பான விஷயங்களை ஃபாலோ பண்ணாமல் கரெக்டான வி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இது சம்மந்தமான உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே வந்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கேட்கலாம். இல்லை அப்படின்னா லாஸ்ட்டில் என்னோடய ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன், மெயில் ஐடி இருக்கும். நீங்கள் அது மூலமாக என்னை வந்துட்டு கேட்கலாம். உங்களுக்கு என்றைக்குமே வந்துட்டு சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கும். Thanks for வாட்சிங். Once again DrRamesh from PrayagColonics, Tirupur.